பச்சை பயிர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு சீக்ரெட் மசாலா அரைச்சி போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்குங்க. சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பச்சை பயிர் இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது நல்லா வறுக்கணுங்க. வறுத்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு மட்டும் கழுவிக்கங்க. நல்லா பொன்னிறமாக வரது வரையிலும் வறுக்கணும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுங்க. அப்போ தான் உள்ளுக்கு நல்லா வறுபடும். வறுத்து பண்ணும்போது டேஸ்ட் அட்டகாசமாக கிடைக்குங்க. நல்லா வறுத்துருச்சு. இப்போ கழுவி எடுத்தாச்சு. குக்கரில் ஆட் பண்ணியாச்சு. இது கூட தேவையான பொருட்களை ஆட் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளிங்க, சின்ன தக்காளினா மூணு தக்காளி போட்டுக்கோங்க. பூண்டு பல் ஒரு பத்து பூண்டு பல், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலை தழை கொஞ்சம் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வேகும். நல்லா வேகட்டும். நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சீக்ரெட் மசாலா அரைச்சிக்கலாம். மூணு வரமிளகா, ரெண்டு ஸ்பூன் தனியாக விதை, ஒரு ஸ்பூன் ஜீரகங்க எல்லாம் போட்டு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இப்போ குக்கரில் வந்து ஏர் இறங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஃபுல் வீடியோ வந்துருச்சு பாருங்கள். இப்போ தாளிசம் பண்ணிடலாங்க. ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன் ரெண்டாட்டு. இதை வதக்கிட்டு கருவேப்பிலை தழை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மூணு ஒரு காஞ்ச மூணு மிளகாங்க. அப்புறமா சீக்ரெட் மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம குழம்போட ஆட் பண்ணி நல்லா மசிச்சு விட்டுக்கணுங்க. குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ளுக்கு போட்டு நல்ல ஒரு மற்ற வச்சு அதில் நகைய இந்த மாதிரி ஒரு மேக்ஸரை வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. பக்கத்தில் வேலை நடக்கனால சத்தமாக கேட்குங்க. கிரேன் மிஷினை வச்சு வேலை போட்டு நடக்குது. உப்பு மஞ்சள் தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிக்க விட்டு மல்லித்தழை ஆட் பண்ணிக்கணுங்க. மல்லித்தழை ஆட் பண்ணிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் மாற்றிக்கிடலாம். எம்மி எம்மி பச்சை பயிர் குழம்பு ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க ப பாசி பயிர் குழம்பு கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.